Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் ponraj வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
இன்றைக்கு திமுக கட்சி தன்னுடைய பவள விழாவை கொண்டாடுறாங்க. நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், அதை தொடர்ந்து 1949 பேரறிஞர் அண்ணா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினாரு. இன்றைக்கு வந்து அதனுடைய பவள விழா ஆண்டை கொண்டாடுறாங்க. குறிப்பாக அந்த ஆதிக்க சாதி எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, மாநில உரிமை போன்றவை வந்து திமுகவுடைய முக்கிய நோக்கமாக கொள்கைகளாக இருக்குது. இவ்வளவு காலங்கள் கடந்து திமுக வந்து ஒரு 25 ஆண்டுகள் ஆளும் கட்சியாகவும் 35 ஆண்டுகள் எதிர்கட்சியாகவும் இருந்தது நம்ம பார்க்கிறோம். இந்த திமுகவுடைய பவள விழா ஆண்டு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
pavalavizha கொண்டாடும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா திராவிட கழகம், அதாவது நீதி கட்சியாக இருந்து சுயமரியாதை இயக்கம் கண்டு அதற்கப்புறம் திராவிடர் கழகமாக மாறி அது வந்து அண்ணா தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகமாக உருவெடுத்து அரசியல் இயக்கம் கண்டு தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்று மதராஸ் மாநிலம் என்ற மாநிலத்தை tamilnadu என்று பெயரிட்டவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதாவது சுயமரியாதை, சமூக நீதி, மாநில சுயாட்சி என்ற முப்பரிமாண கொள்கைகளை தனது உயிர் மூச்சாக கொண்டு தமிழ்நாட்டை வளப்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக கொண்டு வர வேண்டும் என்று கனவு கண்ட அண்ணாவின் கனவை நனவாக்கியதுதான் திராவிட கட்சிகளது ஆட்சி முறை நிர்வாகம். அப்ப இந்த ஆட்சி முறை நிர்வாகத்தில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. கிட்டத்தட்ட நீங்க சொன்னது மாதிரி 25 ஆண்டு காலம் ஆட்சி கட்டிலே அமர்ந்து, 35 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்ந்து, இருவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலத்தில் கடந்த 60 ஆண்டு காலம் ஆட்சி கட்டிலே அமர்ந்து இந்த தமிழகத்தை, தமிழ்நாட்டை வளர்ந்த நாடுகளுக்கு இணையான நாடாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழகத்தை இன்றைக்கு வளர்கின்ற மாநிலங்களிலே முதல் மாநிலமாக உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது திராவிட கட்சிகளின் பங்களிப்பு தான் இதற்கு காரணம். அது திராவிட மாடல் அரசு தான் அதற்கு காரணம். எனவே திராவிட மாடல் என்று சொன்னால் அது திமுகவின் ஆட்சி மட்டுமல்ல, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆட்சியையும் சேர்த்துதான் அது திராவிட மாடல் ஆட்சி என்றுதான் நான் கருதுகிறேன். திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால் அது திமுகவின் ஆட்சி என்று மட்டும் கருத முடியாது. இரண்டு கட்சிகளது பங்களிப்பின் காரணமாகத்தான் இன்றைக்கு தமிழகம் பல்வேறு துறைகளிலே உயர்ந்து நிற்கிறது. பல்வேறு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸா இருக்கட்டும், பெர் கேபிட்டா இன்கம் தனிநபர் வருமானமாக இருக்கட்டும், கல்வியிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, மருத்துவத்திலும் சரி, அனைத்து துறைகளிலும் அனைத்து சேவைகளிலும் இன்றைக்கு தமிழகம் முன்னணியில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் படிப்பிலும் சரி, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவிலும் சரி, மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட்டா இருக்கட்டும், இல்ல சைல்டு மார்டாலிட்டி ரேட்டா இருக்கட்டும், இது மாதிரி எல்லா குறியீடுகளிலும் தமிழகம் வந்து இன்றைக்கு முன்னணியில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் வலுவான ஒரு சமூக நீதி கட்டமைப்பு தான் அதற்கு காரணம். அதை அடித்தளமிட்டவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அந்த அறிஞர் அண்ணா periyar வகுத்து கொடுத்த அந்த சமூக நீதி கொள்கையில், periyar வகுத்து கொடுத்த அந்த சுயமரியாதை பாதையில் அரசியல்படுத்தி அதை அரசியல்படுத்தி அதை சட்டமாக்கி இன்றைக்கு தமிழகத்தை தலைமை நிமிர வைத்திருக்கிறார். தமிழகம் இந்த திராவிட ஆட்சிகளிலே என்ன செய்ததோ அதை இப்பொழுதுதான் வட இந்திய மாநிலங்கள் செய்ய துவங்கி இருக்கிறது. இப்பொழுதுதான் பல்வேறு மாநிலங்கள் இப்பொழுதுதான் முழித்து கொண்டே திரும்பி பார்க்கின்றன. என்ன என்று சொன்னால்,
இல்ல, அதுதான் முதல்வர் அவர்களும் சொல்றாரு, இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது இந்தியாவுக்கான மாடல் அப்படின்னு சொல்றாரு.
இப்ப இந்தியா முழுவதும் வந்து நீங்க இன்றைக்கு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஸ்வச் பாரத் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் நாங்கள் டாய்லெட் கட்டித் தருகிறோம் என்று சொன்னார். இதை எம்ஜிஆர் வந்து 1980கள்ல பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ஊருக்கும் கம்யூனிட்டி டாய்லெட்டை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். கம்யூனிட்டி டாய்லெட்டை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். இன்னைக்கு அதை வந்து இப்பொழுதுதான் modi யே வந்து அவரது பிஜேபி கட்சியினர் ஆளுகின்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் செய்ய மாட்டார்கள், இதை நான் தான் செய்ய வேண்டும், சீஃப் மினிஸ்டராக மாறி பிரைம் மினிஸ்டர் தான் அதை செய்ய வேண்டும் என்று இப்ப இந்த திட்டத்தை கொண்டு வர்றார். ஒவ்வொரு ஊருக்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை அமைத்து ஒவ்வொரு கிராமத்திற்கும் தண்ணி கொடுத்தது திராவிட அரசு, திராவிட அரசுகள், அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும். இன்றைக்கு ஜல்ஜீவன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து நான் வீட்டுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். ஒவ்வொரு வீட்லயும் தண்ணி வரல, அதுல காத்து தான் வருது. இப்ப நான் எங்க ஊர்லயே எக்கச்சக்கமா இருக்கு, எங்கேயுமே தண்ணி வரல, இன்னும் அது காத்து தான் வந்துட்டு இருக்கு. அதுல ஒண்ணு குழாய் மட்டும் தான் நிக்கிறது வழியே காத்து தான் வருது. அப்ப இதெல்லாம் இப்பதான் அட்டன் பண்றாங்க அவங்க. அதாவது அது modi வந்த பிறகு modi இந்த மாதிரி திராவிட ஆட்சிகள் செய்திருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து விட்டு இப்பொழுது நாம் இந்தியா முழுவதுக்கும் அதை செய்ய வேண்டும் என்று அவர் பிரதமர் மந்திரி என்ற நிலையிலிருந்து அவர் சீஃப் மினிஸ்டராக மாறி இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா திராவிட மாடல் என்னென்ன செய்ததோ ஒவ்வொரு வீட்டிற்கும் எம்ஜிஆர் காலத்துல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் எங்க கிராமத்துல நான் வந்து 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது எங்க வீட்டுல அரிக்கன் லைட்டு தான், அரிக்கன் லைட்டு வச்சுதான் படிச்சேன் நான். அப்போ எம்ஜிஆர் வந்த பிறகு எம்ஜிஆர் கொடுத்த அந்த ஒரு விளக்கு இருக்குல்ல, ஒரு பல்பு, குண்டு பல்பு வந்த பிறகுதான் எங்க வீட்டுல எல்லாம் கரண்ட் வந்தது. அப்ப அது எப்ப கிடைச்சது? அது அப்ப இதெல்லாம் இப்பதான் அவர் வந்து மின்சாரத்தை நாங்கள் ரூரல் எலக்ட்ரிபிகேஷன் ப்ரோக்ராம இப்பதான் கொண்டு வர்றாரு. யாரு? இது வந்து காங்கிரஸ் ஆட்சியிலே இருந்தது, யூபிஏ கவர்மெண்ட்லயும் ரூரல் எலக்ட்ரிபிகேஷன் ப்ரோக்ராம் இருந்தது. இப்ப modi ஆட்சியிலையும் அதை செய்யறாங்க, ரூரல் எலக்ட்ரிபிகேஷன் ப்ரோக்ராம். ஒரு கிராமத்துல 1000 வீடு இருந்துச்சுன்னா அதுல 100 வீடுக்கு லைட்டு கொடுத்துட்டா நாங்க மொத்த கிராமமே எலக்ட்ரிபிகேஷன் ஆயிருச்சுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்களே ஒழிய, இப்ப மொத்த கிராமத்துக்கு இன்னும் கொடுக்கலன்னு தானே அர்த்தம், இன்னும் கொடுக்கலன்னு அர்த்தம். அப்ப இன்றைக்கு இந்த இதுக்கெல்லாம் மாடலாக இருப்பது எது? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் ஆண்ட ஆட்சி முறை நிர்வாகம் தானே அதற்கு காரணமா இருக்கு. அப்ப இது நீங்க வந்து இன்ஃபன்ட் மோர்டாலிட்டி ரேட்டை குறைப்பதா இருக்கட்டும், மெட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட்டை குறைப்பதா இருக்கட்டும், அப்ப வந்து அடுத்து வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இதற்கு காரணம் காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து கல்வியை பள்ளிகளை திறந்தார். எம்ஜிஆர் அதை வந்து பிச்சை எடுத்தாவது நான் சத்துணவு திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி சத்துணவு திட்டத்தை நிறைவேற்றி அது உலக WHOவே அதை அங்கீகரித்தது, ஐநா அங்கீகரித்தது. இன்றைக்கு வந்து அது இன்றைக்கு காலை உணவு திட்டமாக மாறி இன்றைக்கு அது kalaignar வந்த பின்பு அது முட்டை போட்டு சத்துணவு திட்டத்தை மெருகேற்றி இன்றைக்கு திரு MK Stalin அவர்கள் வந்த பிறகு அதை வந்து காலையிலும் உணவை கொடுத்து இன்றைக்கு இத்தனை விஷயங்களை கொடுத்து பள்ளிகளுக்கு மாணவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு படிப்பறிவை போதிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியது தமிழகம் தானே. அப்ப நீங்க அதுல தமிழகத்தினுடைய குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன், கற்றல் திறன் மேம்பாடு, இதுல வந்து சில குறைபாடுகள் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம மேம்படுத்த வேண்டிய ஏரியா. அப்ப அந்த இப்ப 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு 3ஆம் வகுப்பு கணக்கு தெரியல, இல்ல 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு 5ஆம் வகுப்பு ஆங்கிலம் தெரியவில்லை, இப்படியெல்லாம் வந்து இந்த ஏசர் ரிப்போர்ட்ல எல்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கு நம்ம அடுத்த லெவல்ல நம்ம கால் எடுத்து அடி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம், வைக்க வேண்டும். இத தேவை அதிகமா இருக்கிறது. குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை தமிழகத்திலும் இருக்கிறது, அதை நான் மறுப்பதற்கில்ல. ஆனால் இதை கூட அச்சீவ் பண்ண முடியாத நிலையில் தான் வட மாநிலங்கள் இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? இந்த ஆட்சி முறை நிர்வாகம், இந்த திராவிட மாடல் அரசு ஏன் என்ற கேள்வி கேட்க வேண்டும் என்ற periyar கற்றுக் கொடுத்த அந்த பாதை, சயின்ஸ் அதாவது அறிவியல் சார்ந்த பள்ளி கல்வி. அப்ப அந்த ஏன் என்ற கேள்வி கேட்டால் தான் அங்க ஆராய்ச்சிக்கு வித்துடும், புது கண்டுபிடிப்புகள் உருவாகும், டிஸ்கவரி வரும், இன்வென்ஷன்ஸ் வரும். அப்ப அந்த ஏன் என்ற கேள்வி கேட்கக்கூடிய பக்குவத்தை கொடுத்தது இந்த சுயமரியாதை இயக்கம், பக்குவத்தை கொடுத்தது இந்த சமூக நீதி இயக்கம். அப்ப இந்த கேள்வியே கேட்கக்கூடாது என்று வடநாட்டுல வந்து எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையெல்லாம் இப்பொழுதுதானே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருகிறது. அப்ப அந்த நிலையை எய்துவதற்கு அடித்தளம் இட்டது இந்த சமூக நீதி, இந்த சுயமரியாதை, இந்த வந்து சமத்துவம், சகோதரத்துவம், எதையும் பகுத்தறிந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற சிந்தனை, இதெல்லாம் விதைத்தது யாரு? அப்ப ஒரு காலத்துல நீங்க சமஸ்கிருதம் தெரிந்தால்தான் மெடிக்கலுக்கே போக முடியும். முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தான் முதல் மெடிக்கல் மாணவர் என்று சொன்னார்கள். அப்ப அவருக்கு சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் தான் மெடிக்கல் காலேஜில் படிக்க முடியும் என்று சொன்னால் இன்றைக்கு சமஸ்கிருதம் எங்க இருக்கு? 20,000 பேர் பேசக்கூடிய ஒரு மொழி. ஆனா அந்த மொழிக்கு கிட்டத்தட்ட 800 கோடி ஒதுக்கீடு. ஆனா தமிழ் செம்மொழி, 8 கோடி மக்கள் பேசக்கூடிய தமிழ் மொழி கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட நாடுகளிலே இந்த தமிழர்கள் வாழ்கிறார்கள். பல்வேறு நாடுகள்ல ஏசியன் கண்ட்ரீஸ்ல தமிழகம், தமிழ் மொழி ஒரு ஆட்சி மொழியாக இருக்கிறது, அலுவல் மொழியாக இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மொழி அதுக்கு ஒதுக்கீடு, செம்மொழிக்கு ஒதுக்கீடு 12 கோடி ரூபாய். ஆனா சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கீடு 800 கோடி ரூபாய். அப்ப நீங்க பாருங்க, அப்ப இதெல்லாம் வந்து எதை காட்டுகிறது என்று சொன்னால், தமிழகத்தினுடைய ஆட்சி முறை நிர்வாகத்துல ஏகப்பட்ட கோளாறு இருக்கு, குளறுபடி இருக்கு, ஊழல் இருக்கிறது, இதெல்லாமே இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி இத்தனை பாராமீட்டர்லையும் இன்றைக்கு ஆட்சி முறை நிர்வாகத்திலும் சரி, இன்றைக்கு இ கவர்னன்ஸ்லையும் சரி, is of doing பிசினஸ்லையும் சரி, இன்றைக்கு பெர் கேபிட்டா இன்கம் தனிநபர் வருமானத்திலும் சரி, இன்றைக்கு அதிகமாக படித்தவர்கள் மத்தியிலும் சரி, இன்றைக்கு அதிகமான இன்ஜினியரை ப்ரொடியூஸ் பண்ணதிலையும் சரி, இத்தனை வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்தது தமிழகம் தானே. அப்ப அந்த அந்த வாய்ப்புகள், அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தமிழக மக்கள் திராவிட கட்சிகளுக்கு கொடுத்தார்கள். திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இரண்டு பேரும் இணைந்து இந்த 60 ஆண்டு காலத்தில் தமிழகத்தை முன்னோக்கித்தான் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதிலிருந்து அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கு நமக்கு ஏகப்பட்ட சேலஞ்ச் இருக்கு. அந்த சேலஞ்சு என்னென்ன சேலஞ்ச் இருக்கு, அந்த சேலஞ்சை நம்ம இனிமேல் அடுத்த 20 ஆண்டுகள்ல எப்படி நம்ம கட்டமைத்து இந்த தமிழகத்தை வளர்ந்த நாடுகளுக்கு இணையான நாடாக மாற்றுவது எப்படி? இப்பொழுது வளர்ந்த மாநிலங்களுக்கு வளர்ந்த மாநிலங்களிலே முதல் மாநிலமாக தமிழகம் இருக்கிறது இந்தியாவில். ஆனா வளர்ந்த நாடுகளுக்கு இணையான நாடாக இந்தியாவை, தமிழகத்தை மாற்றுவது எப்படி என்பது இதற்கு அடுத்து இந்த திராவிட கழகங்கள், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட இந்த அடித்தளத்திலிருந்து அடுத்த நிலைக்கு இந்த தமிழகத்தை எடுத்து செல்ல வேண்டிய சேலஞ்ச் இருக்கு, கட்டாயம் இருக்கு, தொலைநோக்கு பார்வை வேண்டும், இத்தனையும் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த பவள விழா கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய சேலஞ்சஸுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எல்லாம் சரி செய்து இன்றைக்கு வரக்கூடிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் களைந்து அடுத்த நிலைக்கு தமிழகத்தை இந்த கடனில்லா மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கி தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தி தமிழகத்தினுடைய தனிநபர் வருமானத்தை குறைந்தது வருடத்திற்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாயாக, 5லிருந்து 6 லட்சம் ரூபாயாக உயர்த்தக்கூடிய நிலைக்கு தமிழகத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இன்னமும் கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகம் உழைக்க வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உழைக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதற்கான சேலஞ்சை அவர்கள் சந்தித்தாக வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார்கள். எனவே இந்த சேலஞ்சஸ் எல்லாம், இந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து வெற்றி பெறுவதற்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு அவங்க தயாராகணும்.
aravindkejriwal அவர்கள் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. அமைச்சர் atishi வந்து முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த ராஜினாமா பின்னாடி அவர் வந்து தன்னை குற்றமற்றவராக நிரூபித்து மீண்டும் நான் தேர்தலில் போட்டியிட்டு நான் வந்து முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்லி அவருடைய சிந்தனை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் வந்து இதை விமர்சிக்கிறாங்க, இது வந்து ஒரு நாடகம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவும் தன்னுடைய விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஏன்னா இப்போது இந்தியா கூட்டணிக்கிடையான அந்த பிளவு, இப்போ காங்கிரஸ் அரவிந்த் கெஜ்ரிவாலை விமர்சிக்குது, ஆம் ஆத்மி கட்சியை விமர்சிக்குது. தொடர்ச்சியாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய நிலைப்பாட்டை விமர்சனத்துக்குள்ளாகுது இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வேற வழி இல்லை, இதை பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அந்த நிலைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை தள்ளியது பிஜேபி அரசு. இன்றைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில ஒழுங்கா முதலமைச்சராக இருந்திருப்பார், பஞ்சாப்ல வந்து அவர்களது ஆட்சி இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அடுத்து குஜராத்திற்கு செல்ல வழிகோலியது இந்த மோடியினுடைய அரசு. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் தனது ரெக்கையை ஆம் ஆத்மி என்ற கட்சியினுடைய பலத்தை பல்வேறு மாநிலங்களிலே விரிவாக்குவதற்கு அவர்கள் தானாகவே வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது மோடி அரசு. இது இப்படிதான் நான் பார்க்கிறேன். காங்கிரஸ் விமர்சித்து தான் ஆக வேண்டும் என்று சொன்னால் டெல்லியில் அவர்கள் ஆட்சி அரசியல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆம் ஆத்மியை விமர்சித்து தான் ஆக வேண்டும். மத்தியிலே வரும்பொழுது வேண்டுமானால் அவர்கள் கூட்டணியிலே சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் மாநிலத்தில் ஒரு பிரச்சனை என்று வந்தால் அது பஞ்சாபா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், அது குஜராத்தாக இருக்கட்டும், அது காங்கிரசும் சரி பிஜேபியும் சரி, அதனை எதிர்கட்சியாகத்தான் அவர்களை பார்ப்பார்கள். அதுவும் ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியலாகத்தான் நான் கருதுகிறேன். இந்த வாய்ப்பை அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்த முடிவு சரியான முடிவு. இந்த முடிவின்படி அவர் தனது கட்சியினுடைய செல்வாக்கை, ஆம் ஆத்மியினுடைய கட்சியினுடைய செல்வாக்கை குஜராத்தில் அவர் அடித்தளம் இட வேண்டும். குஜராத்திலும் அவர் கால் பதிக்க வேண்டும். குஜராத்தில் பிஜேபி ஆட்சியை தகர்த்தெறியக்கூடிய வல்லமை காங்கிரசுக்கு இல்லை. ஆனால் குஜராத்தில் அந்த வல்லமையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருக்கிறது. அப்ப அது கூட்டணி ஆட்சியாக காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இணைந்த கூட்டணி ஆட்சியாக முதலில் இருக்கலாம்.
இல்ல
அதற்கு பின்பு அவர்கள் இருவரிலே யார் சிறந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறார்களோ அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். முதலிலே கூட்டணியாக சேர்ந்துதான் பிஜேபி அன்செட் பண்ண முடியும் அங்கே குஜராத்ல. இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல ஆம் ஆத்மி தனது சிறகை விரிப்பதற்கு காரணமாக இருந்தது மோடியினுடைய பழிவாங்கும் அரசியல் போக்குதான் காரணம். அவரை சிறையில் வைத்ததுதான் காரணம். குற்றம் செய்யாத நிலையில் அவரை சிறையில் வைத்ததுதான் அதற்கு காரணம் என்று நான் கருதுகிறேன். அரசியல் செய்வார்கள், காங்கிரசும் அரசியல் செய்யும், ஆம் ஆத்மியும் அரசியல் செய்யும், பிஜேபியும் அரசியல் செய்வார்கள். அதுல எந்த விதமான வேறுபாடு.
இல்ல இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அந்த ஜாமீனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் வந்து பாஜகவுடைய அழுத்தம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வர்றதை பாஜக விரும்புது. ஏன்னா ஹரியானா உள்ளிட்ட இடங்கள்ல காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் நேரடியான மோதல்களை நம்ம பார்க்குறோம். அவங்க ஒரு மல்யுத்த வீராங்கனையை நிப்பாட்டினா இவங்க ஆப்போசிட்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி நிப்பாட்டுறாங்க. அது வந்து பாஜகவுக்கு தான் சாதகமாக முடியும். ஏன்னா இது போன்ற இடங்கள்ல இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லைன்னா ஒரு வலுவான பிரச்சாரம் இருக்காது, காங்கிரஸ் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்தால் இது பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது அரசியல் ரீதியாக நீங்க பார்க்கும் பொழுது ஹரியானாவிலையும் அந்த ஒரு பிரசன்ஸ் இருக்கு. ஆனா அது வந்து காங்கிரஸை எதிர்த்து வெல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறதா என்று சொல்ல முடியாது. ஏன்னா பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மியினுடைய கட்சி இருந்தாலும் அதிகமான வாக்குகளை பெற்ற கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது. இது வந்து பிஜேபியினுடைய விளையாட்டு தான் அது காரணமாக இருக்கும். கண்டிப்பாக இதுல வந்து அந்த ஹரியானாவினுடைய மக்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்களித்தால் இது பிஜேபியை அன்செட் பண்ண முடியும் என்று அவர்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அது கூட்டணி சேர்ந்தாலும் சரி, இல்லை எதிர்த்து நின்றாலும் சரி, அது கண்டிப்பாக பிஜேபி அரசு அங்கு வீழும். கண்டிப்பாக அங்கு வந்து காங்கிரசினுடைய ஆட்சி அங்கு தோன்றும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் ஹரியானாவில் எங்கு பார்த்தாலும் நான் வந்து ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணத்தில் ஹரியானாவில் போய் தான் நான் கலந்து கொண்டேன். அங்கு நான் பார்க்கும் பொழுது ஹரியானா மக்கள் மாற்றத்தை விரும்பினார்கள் என்றுதான் எனக்கு தெரிந்தது. அத்தனை பேருமே ராகுல் காந்தியை மிகவும் பாசத்தோடு அன்போடு வரவேற்றார்கள். எனவே வந்து அங்கு காங்கிரசினுடைய ஆட்சி மீண்டும் வரும் என்றுதான் நினைக்கிறேன். ஒரு சின்ன டிஸ்ட்ரப்ஷன் உருவாக்கலாம் ஆம் ஆத்மியினால், ஒரு டிஸ்ட்ரப்ஷன் இருக்கும். ஆனா இன்றைக்கு ஹரியானா மக்கள் பிஜேபியினுடைய ஆட்சியில் பட்ட வேதனை, விவசாயிகள் பட்ட வேதனை, அங்கு பிஜேபி ஆட்சியினுடைய கொடுமை, இது எல்லாமே சேர்ந்து கண்டிப்பாக அங்கு அது காங்கிரசுக்கு சாதகமான ஒரு முடிவை தான் ஹரியானா மக்கள் எடுப்பார்கள் என்றுதான் நினைக்கிறேன். ஒருவேளை இது ஆம் ஆத்மி களத்தில் இறக்கினால் அது பிஜேபி தன்னை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற நப்பாசை இருக்கலாம். ஆனால் அந்த நப்பாசை நிராசையாகத்தான் போய் முடியும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.